விசுத்தி சக்கரம் எப்படி இயக்க வேண்டும்? ஆன்மீகத்துல பல நிலைகள் பல வழிகள் இருந்தாலும் மந்திரங்கள், பாராயணங்கள், ஸ்தோத்திரங்கள் அப்படின்னு தனியா ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. தவிர விசுத்தி சக்கரம் இயங்குறவங்க எப்படி இருப்பாங்க சமுதாயத்துல அப்படின்றது ஒரு சின்ன அடையாளத்தை ஒரு காமிச்சு விட்டுறேன். விசுத்தி சக்கரம் நல்ல நிலையில இருக்கிறவங்களுக்கு ஒன்று இரண்டுக்கு மேற்பட்ட மொழிகள் தெரியும். ஒரு மூணு நாலு மொழிகள் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க, புரியுதுங்களா? அதற்கப்புறம் நல்ல பாடக்கூடிய குரல் வளம் இருக்கும். விசுத்தி சக்கரம் நல்ல இயக்க நிலையில இருக்கிறவங்க பெரிய சங்கீத வித்வானா இருப்பாங்க. சங்கீதம் அவங்களுக்கு ரொம்ப கைவந்த கலையா இருக்கும். வாக்கு வன்மை அதிகமா இருக்கும். அவங்க சொல்றது நடக்கும். அவங்களுக்கு வாக்கு பலிதம் அதிகமா இருக்கும், புரியுதுங்களா? இந்த மாதிரி நீங்க எந்தெந்த மக்கள் யார் யாரை பாக்குறீங்களோ அவங்க எல்லாமே வந்து விசுத்தி சக்கரத்துல நல்ல நிலையில இருக்கக்கூடியவங்க. இன்னொன்னு, இவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாம இருக்கவே இருக்காது. இந்த விசுத்தி சக்கரத்தை தொட்டாச்சுன்னா அவங்களுக்கு டெஃபினெட்லி கடவுள் நம்பிக்கை இருக்கும். அவங்க வந்து கடவுளை மறுக்கவே மாட்டாங்க. கடவுளை மறுத்து பேசுறவங்க விசுத்தி சக்கரத்தை தொட முடியாது.